2000 வருஷத்துக்கு முன்னாடி கரிகால சோழன் வணங்கிய ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அதாவது உறையூர்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் முந்தைய காலகட்டத்தில் ஓலையூர்னு இருந்திருக்குது. சோழர்களுடைய முதல் தலைநகரமாகவும் இருந்திருக்குது. அப்படி கரிகால சோழனால் வழங்கப்பட்ட இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். பார்க்கலாமா? கரிகாலன் சோழன் அவர் காலத்தில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டையும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கரிகால சோழன் வணங்கிய ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அதாவது உறையூர்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் முந்தைய காலகட்டத்தில் ஓலையூர்னு இருந்திருக்குது. சோழர்களுடைய முதல் தலைநகரமாகவும் இருந்திருக்குது. அப்படி கரிகால சோழனால் வழங்கப்பட்ட இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். பார்க்கலாமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் சோழன் அவர் காலத்தில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டையும் அவர் வாழ்ந்த ஒரு இடத்தையும் நம்ம பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்களேன். தெரியுதுங்களா? மேலே இருக்குதா அந்த கல்வெட்டு தான். அந்த கல்வெட்டை போய் இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம அந்த அப்பயே பாருங்க, ஒரு கல்வெட்டுக்காக ஆவணப்படுத்தப்படுவதற்காக இந்த கல்வெட்டுக்காக படிக்கட்டெல்லாம் பாறையிலேயே குடஞ்சி இந்த இடத்துல அந்த கல்வெட்டை வெட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த கல்வெட்டு இருக்குது. இதில் என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்ட அந்த கல்வெட்டு இன்றைக்கி ஒரு வரி கூட படிக்க முடியாத நிலைமையில இருக்குது. இது எதை பற்றின ஒரு குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு நந்தவனமானது இருந்திருக்குது. அந்த நந்தவனத்தை பயன்படுத்தி அதை ஒரு பூக்களை விற்று அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு இங்கே உள்ள மேலே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து பூஜைகள் செஞ்சுருக்காங்க. இந்த கிடைக்கக்கூடிய காசெல்லாம் அதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதை குறிக்கிற விதமாக தான் இந்த கல்வெட்டானது இருக்குது. இந்த கல்வெட்டானால் இப்போ ஒன்று வரி கூட நம்மளால் படிக்க முடியல. அதான் ஒரு இருக்கிறதுலே ஒரு வேதனையான ஒரு விஷயம். சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே இந்த பற்றின ஒரு தகவல் தெரியல. அதாவது இது யார் வாழ்ந்த இடம், இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள், ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு விஷயங்கள்னு யாருக்குமே தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தெரியுதா? இப்போ இங்கெல்லாம் கீழே என்ன பார்த்தீங்கன்னா பாறையில் வந்து படிக்கட்டு செதுக்கி இருப்பாங்க. ஆனால் இங்கே பெயிண்டிங்கால் வந்து வரி வரியாக போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு பிள்ளையார் கோயிலில் ஒரு வேல் இருக்குது, ஒரு சென்டர் ஆஃப் இது. முன்னாடியே ஒரு அம்மன் சிலையானது வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் இந்த காலத்தில் வைக்கப்பட்டது தான். கோயில் மேலெல்லாம் இப்போ தான் புதுசாக பெயிண்ட் அடித்து கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. என்ன சொல்ல போனால் இப்போ இந்த கீழே இருக்குல்ல, இது கீழே தான் அந்த கல்வெட்டு இருக்குது. அப்படியே இந்த மேலே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம்.
மேலே ஒரு கஜலட்சுமி உருவம் இருக்குது பார்த்தீங்களா? அதுவுமே கிட்டத்தட்ட பாறையில் தான் செதுக்கியிருக்காங்க. அந்த பாறையால் செதுக்குனதை கரெக்டாக அங்கே மேலே வச்சுருக்காங்க கஜலட்சுமியோட உருவம். அதே சமயம் உள்ளார நம்ம வந்து பிள்ளையார் கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் பிள்ளையார் மட்டும் இல்லை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாகர் இருக்கார். அதே சமயம் இந்த சைடு யாரோ ஒரு அரசருடைய உருவமானது இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடு இருக்கு பாருங்க, உள்ளார இருக்கு பாருங்க பின்னாடி. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிள்ளையார் கோயிலில் வேறு யாரோடைய உருவ சிலையும் உள்ளார இருக்குது, சரியாக தெரியல. கரெக்டாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி கரிகால சோழன் வணங்கி ஒரு பிள்ளையார்னா அதுதான். அதுவும் திருச்சியில் இப்போ அழைக்கப்படக்கூடிய உறையூர்னு அழைக்கக்கூடிய ஒரு இடம் தான். அந்த காலத்தில் ஓலையூர்னு இருந்திருக்குது. சோழர்களுடைய முதல் தலைநகரமாகவும் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடம் இன்னைக்கு மக்கள் கிட்ட ஒரு ஆரவாரம் மிக்கம் இல்லாமல், ஏன்னா சோழர்களுடைய ஒரு தலைநகரமாக இருந்திருக்க இந்த இடத்துல மக்களுக்கு அதோடைய வரலாறு தெரியாமல் போயிருக்குது. அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனநிலையில் யாருமே இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு இந்த ஒரு விநாயகர் கோயிலில் ஷெட்டு போட்டு இப்போ இந்த பிள்ளையாரை, அதாவது இந்த பிள்ளையாரை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா, அந்த கல்வெட்டுகளுடைய நிலைமையெல்லாம் இன்னைக்கு மோசமாகிக்கிட்டே இருக்கு. இனி வரக்கூடிய வருங்காலங்களில் அந்த ஒரு பாறையில் இருக்கக்கூடிய வரிகளை மற்றவங்க பார்க்க முடியாத நிலைமை இப்போ ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே கரெக்டாக பாறை மேலே வந்து இந்த மரங்களானது முளைச்சிருக்குது. பொதுவாக பாறையை பிளந்துக்கிட்டு அதெல்லாம் மரம் முளைச்சாலே அந்த பாறைலாம் வெடிச்சிரும். ஆனால் இங்கே அதுக்கு மேலே எப்படியோ வளர்ந்துருக்கு பாருங்க. எல்லாம் கல் தான் நிறைய கிடக்குது. கரெக்டாக பார்த்தீங்களா? இந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே அந்த மரம்லாம் இருக்குது. அது மேலே உள்ள விநாயகர் பாருங்களேன், அது சுதை மாதிரி தெரியல, அதையும் பாறையால் செதுக்குன மாதிரி தான் இருக்குது. அந்த பிள்ளையாரும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாறையை சுற்றி மிகப்பெரிய ஒரு அகழியானது இருந்திருக்குது. அந்த அகழியில தான் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இங்கே ஒரு முதலைகளானது இருக்குது. இன்ன வரைக்கும் இந்த முதலைகள் இங்கே உள்ள மக்களை எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் இதில் இப்போ என்ன ஒரு குறிப்பிட ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு இந்த ஒரு பாறையை பாதுகாக்கிற அந்த அளவுக்கு யுத்தியானது அந்த காலத்தில் இருந்திருக்குது. இந்த கோயில், அங்கே உள்ள கல்வெட்டு, இங்கே உள்ள அகழிகை எல்லாமே இன்னைக்கு அழிஞ்சிடுச்சுன்னே சொல்லலாம். இப்பயும் இனி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எஞ்சி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கோயில் மட்டும்தான் இன்னும் பாக்கி இருக்குது. கல்வெட்டு அழிஞ்சிருச்சு. அந்த கல்வெட்டானது இருக்கட்டும், இங்கே உள்ள கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டப்பயே பாதுகாக்கப்பட்டிருந்துச்சுன்னா சந்தோஷமான விஷயம். ஆனால் பாதுகாக்கல, அதான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இந்த காணொலியை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க.